என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ, என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. மன்னர் நாதர் அம்பலவர் வந்தார் வந்தார் என்று திருச்சின்னநாதம் எண்ணிரண்டு செவிகளினுள் சொல்கின்றதே. என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ.
ஆ, சாப்பிடுங்க. என்னாச்சு? இந்தாங்க. அதுக்குள்ள வச்சிரட்டுமா?
பழம் கொடுக்கணும்னு சொன்னீங்க சார். பழம் கொடுக்கணும்.
சாப்பிடுங்க. கொஞ்சம் காவட்டா இருக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுங்க.
ஆட்டும் சாமி. திருவாசம் போவேன்.
ஆ, அதான் சொன்னாங்க.
இப்போ போக முடியாமல் தவிக்கிறேன்.
போவோம்.
பார்வை தெரியலையே. இல்லைன்னா இப்போ எனக்கு ஆத்தா கொடுத்த படிப்பு. எனக்கு ஒன்றாம் கிளாஸில் எங்கள் ஆத்தா பெட்டில் கிடக்கா தஞ்சாவூர் ஆஸ்பத்திரியில். நாங்கள் அந்த கிராமத்தில் இருக்கோம், உரத்தூரில் இருந்தோம், திருக்காட்டுப்பள்ளி இளங்காடு பக்கத்தில். அப்போ வந்து பட்டில் கிடக்கா. ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற நாங்கள் என்ன செஞ்சிருவோம்? 4 வயசு புள்ள. அப்போது எங்கள் அண்ணன் 7 வயசு.
திருவாசகத்தை காதுல கேட்டா போதும் ஆச்சி, நான் பாடிக்கிட்டு இருந்தேன்.
நல்லா ரொம்ப பெரிய.
என்னாச்சு
இப்போ எங்கள் அண்ணன் தெரிஞ்சா போயிடுவேன். கண்ணும் தெரியாம
ஆச்சி? எல்லாருக்கும் வாழ்த்துங்க.
ஐயா, ஆளை தொட்டு கும்பிடக்கூடாதுயா.
இருக்கட்டும் ஆச்சி, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க எல்லாத்துக்கும் மேல.
அப்படி சொல்லாதீங்க. இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, அத்தை அந்த அந்த ஆத்தாள கும்பிடுங்க, அவதே நம்மளுக்கு.
அந்த இருக்காரு அவருன்னு.
நான் உன்ன மாதிரி சாப்பிட்டு வவுறு நிறைஞ்சா சந்தோஷப்படுவேன்னு ஓன்னு அழுவேன். இதுதான் படிச்சிருக்கேன்.
அதெல்லாம் இனிமேல உங்களுக்கு நாங்க இருக்கோம் ஆச்சி.
அவன் அப்படி இல்லை. நாட்டு நாட்டும் நீ நல்லா இருக்கணும்.
ஆமா. ம்.
எங்க ஐயா நல்லா இருக்கணும்.
அவங்க தான் பெரிய ஆள், அவங்க தான் செய்கிறாங்க.
நல்லபடியா ஆண்டவன் கொடுப்பாரியா.
பாருங்க அவங்களுடைய நிலையை பாருங்கள். பார்வை தெரில.
ம். அதான்.
ஆமாம், பார்வை தெரியாமல் எப்படி போகிறாங்க பாருங்க.
ம். இல்ல, சரி.
ஐயா கொடுங்க, ஐயாக்கு ஐயா கொடுங்க.
கையில் வாழைப்பழத்தை கையில்
சும்மா கொடுங்க, உள்ள போங்க. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சாப்பிடுங்க ஐயா.
அம்மா தான் இன்னைக்கு உங்களுக்கு தர்றாங்கய்யா. ஆமாம், ஒரு 5 நாளைக்கு அவங்க கொடுப்பாங்க, ஒரு 7 நாளைக்கு அவங்க தருவாங்க. அவங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள், அவங்க வீட்டுக்காரர் பிறந்த நாள் எல்லாம் வருது. கொஞ்சம் நீங்கள் வாழ்த்து சொல்லுவீங்களா? வாழ்த்துவீங்களா?
ஆச்சி வாங்க.
பழத்தை கொடுங்க, பழத்தை வச்சு
ஆச்சி
உள்ளே போங்க, உள்ளே போங்க.
சாப்பிடுங்க ஆச்சி. இட்லி இருக்கு, சாப்பிட்றீங்களா? காப்பி குடிக்கல போல, அப்படியே இருக்கு. இந்த வாழைப்பழம் ஒன்று இருக்கு, பிற சாப்பிட்டுக்கோங்க. ஆ, இங்கே நான் வச்சிடட்டுமா? ஆ, சாப்பிட்றீங்களா? நீங்களா சாப்பிடுவீங்களா? காப்பி குடிக்கலையா?
என்ன பண்ணுறீங்க?
வீட்டில் தான் இருக்கோம்.
வீட்டில் இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? ம், உங்களை யார் பார்த்துக்கிறா? குழந்தை. அவர் என்ன பண்ணுறாரு? வேலைக்கு போகிறாரு. இந்த வீட்டில் தான் இருக்கீங்களா? வெளியே போக முடியுமா உங்களால்? வெளியே போக முடியாது. ம், சரி பாருங்கள், டெய்லி வந்து கொடுப்பாங்க, சாப்பிட்டுக்குங்க. காலைல ஒரு 8 மணிக்கு வந்து கொடுப்பாங்க. என்னங்கம்மா? என்னது?
எங்க வீட்டுக்காருக்கு நடக்க முடியாது.
அவருக்கு கொடுத்துருவோம், அவருக்கு கொடுப்போம், அவருக்கு கொடுத்துருவாங்க. அவர் என்ன பண்ணுறாரு? அப்படியா? ம், எங்கே இருக்கார் இப்போ? பாத்ரூம் போயிருக்காரு, வந்துருவாரா? சரி, இருந்து பாட்டு போயிடுறோம். பாட்டு போயிடுவோமா? சரிங்கம்மா சரிங்கம்மா, சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. டெய்லி வந்துடுவோம், வாங்கிக்கங்கண்ணா, சிரமப்பட வேணாம்.
இல்ல நிக்க வேண்டாம், நிக்க வேண்டாம், உட்காந்துங்க. என்ன செய்வீங்க, என்ன செய்வீங்க?
நான் தான் உங்களை கும்பிடணும்.
ஒரு இல்லம்மா, உங்களுக்கு ஒரு பாக்கியம் எங்களுக்கு
நீங்க போய் என்னைய கும்பிடுறீங்க.
சரிங்க அம்மா, சாப்பாட்டுக்கெல்லாம் என்னம்மா செய்றீங்க?
உங்களுக்கு கொடுக்கறதுல. கேளுங்க சிவா.
சாப்பாட்டுக்கு என்ன செய்றீங்க? உங்களுக்கு யார் கூட உதவுறா?
இந்த இந்த சாப்பாடு
இந்த கொண்டு ஒரு தரம் கொண்டு வருவோம், ஒரு தரம் கடையில் வாங்கி சாப்பிடுவேன்.
வீட்டில் உங்க பிள்ளைங்க இல்லையா?
யாருமா இல்லை.
வீட்டுக்காரர்?
அவன் இறந்து எத்த காலம் ஆச்சு? நான் 95ல அந்த ஆள் செத்துட்டு.
வீடு வாடகை விட சொந்த வீடா?
இது வாடகை வீடு.
எவ்வளவு வாடகை?
வாடகை 1000 ரூபா.
ரூபா உங்களுக்கு
இந்த கவர்மெண்ட்
ரூபா பென்ஷனை வாங்கி வாடகை கொடுத்துருவேன்.
எவ்வளவு வாங்குறீங்க பென்ஷன்?
1200.
வாடகை எவ்வளவு?
1000 ரூபா. 200 ரூபா நான் மருந்து செலவுக்கு வச்சுக்கிறேன்.
மருந்து செலவுக்கு வச்சுக்கிடுவாங்க.
அதை வச்சுதான் சாப்பிட்றீங்க.
அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க.
அம்மா, உங்களுக்கு காலையில் இட்லி தந்துடுறோம் இப்போதைக்கு.
ஆ ஆ ஆ நீங்கள் போய் என் காலில் நான் தான் விழுவணும்.
அப்புறம் மத்தியானம் இந்த அம்மா சாப்பாடு கொடுக்குறோம். ஆ, பேசாம
எம்மா
இல்லைம்மா, இங்கே இருங்க.
காலில் விழுவக்கூடாது.
ஆ.
1000 ரூபாய் 1200 ரூபா வாங்கி 1000 ரூபா வாடகை கொடுத்துறீங்க, 200 ரூபா மருந்து கொடுத்துறீங்க.
ஆ ஆ ஆ இந்தாங்க
அப்போ சாப்பாட்டுக்கு
இந்த சாப்பாடு நான் கொண்டு வந்து
கொடுக்குறாங்கல்ல,
தம்பி கொண்டாந்து கொடுப்பாரு.
யார் உங்களுக்கு தர்றா?
தம்பி தம்பி
அவங்க தான் கொடுக்குறாங்க.
அவர் எப்படி அவர் குடும்பத்தை பார்ப்பாரா, உங்கள் குடும்பத்தை பார்ப்பாரா? எப்படி அவர் கொடுக்குறாரு? உங்களுக்காண்டி அவர் என்ன பண்ணுறாரு?
ஒன்றும் கிடையாது.
ரெண்டு தறி நெய்கிறாரு.
ஆஹா, உங்களுக்காண்டி 2 வரி ஓட்டுறாரா?
ஆ
ஆமா,
ஆமாம்.
நான் போய் சட்டுக்கெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ம்.
இல்லை, அவர் பால் நட்டத்தில்
நான் இது செலவுக்குன்னு ஒரு தறி தனியா ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இவங்க செலவுக்குன்னு.
ரெண்டு தறி ஓட்டுவாங்க. ஒரு தறி அவங்க குடும்பத்துக்கு, இன்னொரு தறி நெசு
ம். உங்களுக்கு குடும்பம்
பாலாளத்தில் இருக்கேன்.
பாலவனத்துல இருக்கு. நான் பாலவனத்துல பொண்ணு கட்டினேன்.
அங்கேருந்து வர
இங்கேருந்து எப்படி உங்களுக்கு 10 15 10 கிலோமீட்டர் வரும்ல?
ஆமா, 10 கிலோமீட்டர்.
10 அங்கேருந்து வந்து உங்களுக்கு செய்கிறீங்க.
இங்கே வேலைக்கு இங்கே வருது.
எனக்கு சாப்பாடு தனியா இருக்கு.
வேலை பார்த்து
இந்த மீனாட்சி அக்கா மாதிரி ரேஷன் அரிசி வாங்கணும் எனக்கு கொடுத்துருவாங்க.
ரெண்டு பையில கொண்டாந்துருவாரு.
நம்ம கடையிலலாம் வாங்குறது இல்லை அரிசி.
அதை வச்சு மூப்பனரிசி காய்ச்சி
கடை எப்பயுமே கூப்பு அரிசி தான். அப்படி இந்த நண்பர்கள் வந்து கொடுத்துருவாங்க. நாங்கள் எதுக்கு விற்க, இதை நீங்கள் காய்ச்சி கொடுங்கன்னு.
சாப்பிடுங்க அப்படின்னு அதை வச்சு காய்ச்சி சாப்பிட்டுக்கிடுவாங்க.
இதே மாதிரி பாலவனத்தில் எங்கள் அத்தைக்கு நாங்கள் தான் பார்க்குறோம். அவங்க அம்மாவுக்கு அது கொடுக்குது, எங்கள் அக்காவுக்கு நான் கொடுக்குறேன்.
நீங்க கொடுக்குறீங்க. ரைட்டு, புண்ணியம், ரொம்ப புண்ணியம் உங்களுக்கு. அக்கா அவங்கள பாக்குறாங்க, நீங்க இவங்கள பெருவரல அடியில போயிருச்சு, ரெண்டாவது
இருந்தாலும் இப்படி ஒரு அண்ணன்
அதான் நான் காலை ஊன
விரல் மேல வந்துருச்சு.
மேலே ஏறி உட்காந்துக்கிடுச்சு.
அதனால காலை ஊன முடியல.
ம்.
அதனாலதான் இதை
அப்போ நடக்க
ஊண்ட முடியும்.
வச்சு நடக்கிறாங்க.
முடியாது உங்களுக்கு.
ஆமாம், இந்த
முடியாது, நடக்க முடியாது.
பார்வை பார்வை
பார்வை அரை பார்வை தான் இருந்தால்
இந்த
எங்கேயும்.
மருந்துகள்லாம் வாங்கி வாங்கி ஊற்றிக்கிட்டு இருக்கேன்.
இது கீழே விழுந்து முரண்டு கட்டிக்கிடுச்சு.
இந்த காலை பார்த்தீங்களா?
ம்.
இது கூட பரவாயில்லையே. அந்த காலை பார்த்தீங்களா?
ம்.
இது ரொம்ப
கால் அப்படி பெருவிரல் அடியில இருக்கும், சின்ன விரல் மேல இருக்கும்.
அது அந்த அது வளையுது பாருங்க.
வளைஞ்சு போச்சு, வளைஞ்சு போச்சு.
வளைஞ்சு போச்சு.
அதான்
இந்த காலை ஊண்டவே முடியாது. இந்த ஒத்த காலை வச்சே தான் நடப்பேன்.
அவங்க
ரொம்ப அந்த இதை வச்சு நடப்பேன், அதை வச்சு நடப்பேன். தானாக எழுந்திரிச்சு போக முடியாது.
முடியாது. இதை வச்சு பிடிச்சுக்கிட்டு நடப்பாங்க, இதை
யாரோ
ஆமாம்,
பிடிச்சுக்கிட்டு நடப்பாங்க. ஆளு கிடையாது.
இப்போ வெளியவும் போக முடியல, பார்வை இல்லை, பார்வையும் ரொம்ப.
எங்கேயும் போக முடியல. பார்வை கம்மியாயிருச்சு. எதுக்க வர்றதே தெரிய மாட்டேங்குது. மாடு பள்ளம் தெரிய மாட்டேங்குது.
ம்.
அதுக்கு தான் எங்கேயும் போக மாட்டேன். இன்னும் விழுந்து கிடந்தா பார்க்க ஆள் இல்லை. அதனால பேசாமல் ரூபாயும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அவர் பாவம், அவர் பாவம்.
இங்கே சாப்பிடாம அன்னதானம் தான்.
இவரு தான் துணைன்னு சொல்லி இவரை வச்சுட்டேன் நான். இந்த இங்க இது ஒரு பார்த்துக்கிட்டே இருக்கட்டும்.
இருங்க வரேன், இருங்க வரேன், இருங்க.
இந்த குரு பகவான் இவர் வந்து குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருந்தா அதுக்கு வந்து ஒரு எந்த ஒரு
சரி.
நேரம் ஆகுது நம்ம.
கெடுதலும் வராதுன்னு நம்பிக்கை எனக்கு.
போக வேண்டாம்.